சொல்லி எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க. ஆனாலும் சிலர் என்ன பண்றாங்க? கர்த்தரை விரும்பாதபடி, கர்த்தரை அறிந்து கொள்ளாதபடி அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. அவர்களும் என்ன பண்ணுவாங்க? கூடிய சீக்கிரத்தில் கர்த்தருடைய அன்பை புரிந்து கொள்வார்கள். ஹல்லேலூயா. கணவன் மனைவி இடத்துல உள்ள அன்பு ஒரு உண்டு. ஆமென். நிறைய அன்பு இருக்கு இந்த உலகத்துல. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு இருக்கும், பெற்றோர் பிள்ளைகள் மத்தியில் அன்பு, இல்லது நாத்தனார் மாமனார் மாமியார் அது ஒரு அன்பு, அல்லது இப்போ நம்ம வேலைக்கு போனோம்னா அங்கே ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஒரு அன்பு. அப்படிதானே? நிறைய அன்பு என்ன பண்ணுறது உலகத்தில் இருக்கு. ஆனால் இந்த எல்லா அன்பை காட்டிலும் மேலான அன்பு தேவாதி தேவனுடைய அன்பு. கரங்களை தட்டி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். உலகத்தில் உள்ள அன்புகளை தாயின் அன்பு மிகவும் சிறந்ததாய் என்ன பண்றது ஏசப்பாவை சொல்றார். ஆமென். ஹல்லேலூயா. தாயின் அன்பு இது சிறந்தது. அந்த தாயின் வாய் இருக்கிற நாம ரொம்ப பெரிய பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. இங்க பெற்றெடுத்திருக்கிற உங்க பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுங்க? முழுமையான அன்பு.